கிளித்தான் பட்டறையில் ரூபாய் 10 கோடிக்கு மேல் சீட்டு நடத்தி திமுக 5வது வட்ட பிரதிநிதி மோசடி பாதிக்கப்பட்ட ஒருவர் சீட்டு பணம் கேட்டபோது மிரட்டியதால் விஷம் குடித்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வேலூர் மாவட்டம் காட்பாடி கிளித்தான் பட்டறை பகுதியைச் சேர்ந்தவர் திமுக 5வது வட்ட பிரதிநிதி நந்தகுமார், வயது 55. இவரது மனைவி அன்னபூரணி, வயது 50. இவர் இருவரும் அந்த பகுதியில் ஜெராக்ஸ் கடை, நகை அடகு கடை, நகை பாலிஷ் போடுதல் போன்ற தொழில்களை செய்து கொண்டு சுற்றுவட்டார பகுதி மக்களிடம் ரூபாய் 10 லட்சம், 5 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் என மாத ஏல சீட்டுகளை நடத்தி வந்துள்ளனர். இவரை நம்பி காட்பாடி, கிளித்தான் பட்டறை, செங்குட்டை பட்டறை உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் சீட்டு கட்டியுள்ளனர். இதில் கடந்த 11 மாதங்களாக சீட்டு முதிர்வடைந்தவர்களுக்கும் சீட்டு ஏலம் எடுத்தவர்களுக்கும் சாக்குப்போக்கு சொல்லி பணம் தராமல் ஏமாற்றி வந்துள்ளனர். அத்துடன் அதிக அளவு வட்டி தருவதாகவும் பணங்களையும் டெபாசிட்டாக வாங்கியுள்ளனர். பணத்தை திருப்பி கேட்டவர்களுக்கு தான் ஆளுங்கட்சியில் இருப்பதால் தொடர்ந்து மிரட்டல் விடுத்துள்ளனர். இதில் அதே கிராமத்தைச் சேர்ந்த மளிகை கடை நடத்தி வரும் வாசுதேவன் என்பவர் அவர் சீட்டு கட்டி ரூபாய் 20 லட்சம் வரையில் கட்டி பணத்தை திருப்பி தரவில்லை என்று பணத்தை திருப்பி கேட்டபோது மிரட்டல் விடுத்ததுடன் பணம் கொடுக்க முடியாது என மிரட்டியுள்ளனர். இதனால் மன உளைச்சலுக்கு ஆன வாசுதேவன் எலி மருந்து சாப்பிட்டு தற்கொலைக்கு முயற்சி செய்துள்ளார். இதனால் அவர் பாதிக்கப்பட்டு அடுக்கம்பாறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வந்துள்ளார். திமுக 5வது வட்ட பிரதிநிதி நந்தகுமார் ரூபாய் 10 கோடி வரையில் மோசடி செய்துள்ளார். தான் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர் என கூறி மிரட்டுவதால் மேலும் பலர் இதில் பாதிக்கப்படுவார்கள் என்றும் குறிப்பிடத்தக்கது.
பேசுகிற அளவுக்கு இருக்காரு.
அலோடு இல்லை சார். சார் எடுக்கிறதுக்கு அலோடு அலோடு இல்லை சார் எடுக்கிறதுக்கு.
மேலே மேலே கை வைக்காதீங்க. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. எங்கள் சொந்தக்காரர், நான் எடுக்கிறேன்.
சார் மிரட்டுறா சார்.
இல்லை, சொந்தக்காரங்க, கை
சார் இங்க வாங்க.
கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க, கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க.
வைக்காதீங்க. சொல்லுங்க, கேட்டுக்கிறேன். கை வைக்காதீங்க.
தயவு செஞ்சு வாங்க சார். இப்படி வாங்க சார்.
இது உள்ள வந்து ஹாஸ்பிட்டலில்
இல்லை இல்லை, பார்த்துக்கலாம் சார்.
இது ஹாஸ்பிட்டல் இங்கே டிஸ்டர்ப் பண்ண இப்படி வாங்க.
சார் இருங்க, மேலே கை வைக்காதீங்க.
வாங்க சார், அங்கே போங்க சார்.
கிட்டத்தட்ட 4-5 வருஷமா.
வாங்க சார், அங்கே போங்க சார்.
கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க.
ரொம்ப க்ளோஸாக நிற்காதீங்க.
ஆனா இன்னைக்கு பிரபு.
Welcome to Metro Medical Care. Your health is our concern. It's our policy at Metro Medical Care to provide you with the best care, concern and cure with the advanced facilities, whether you can afford it or not. The smile on your faces and the healthy life you regain, that's the greatest reward for Metro Medical Care.
Metro Medical Group. The care, the concern, the cure. Kuwait, UAE.